ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு அருமையான பருப்பு சாம்பார் எப்படி வைக்கலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி this video sponsored by buymote app. இந்த ஆப்போட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இதுதான், நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஆப்பில் நீங்கள் விசிட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதர் சைட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போது பருப்பு சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 4-5 பல், பச்சை மிளகாய் வந்து ஒரு 2, தக்காளி வந்து ஒரு 2. அடுத்தது வந்து நமக்கு தேவையான அளவுக்கு பருப்பு நல்லா வந்து கழுவி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தாளிக்கும் போதும் கொஞ்சம் போட்டுக்கலாம், இப்போவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் வரைக்கும், 3லேருந்து 5 விசில் வரைக்கும் வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சி வேகணும். நான் காமிக்கிறேன். அந்த மாதிரி குழஞ்சி வெந்தால் தான் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். குக்கரில் வச்சுட்டு அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 5 விசில் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 5 விசில் வந்துடுச்சு. நான் குக்கரை எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், எப்படி சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. இது லைட்டாக இது மாதிரி நல்லா வெந்துடுச்சுன்னா நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணாலே நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஓகே, இது நல்லா மசிச்சுட்டு நீங்கள் வந்து மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு நல்லா மசிச்சுட்டு இதை அப்படியே வச்சுருங்க. அடுப்பில் வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த பருப்பு சாம்பாருக்கு வந்துட்டு நெய் ஊற்றி தாளித்தா ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து எண்ணெயிலே தாளிச்சிட்டு சாப்பிடும்போது நெய் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. பொரிஞ்ச உடனே மிளகா, 2 காஞ்ச மிளகா, திரும்பவும் வந்துட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கிட்டு திரும்பவும் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் போட்டிருப்போம், இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருப்பு வந்துட்டு கேஸ் ஐட்டம். ஸோ அதனால் வந்து பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போது பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. திக்காக வேணுங்கிறவங்க இப்படியே வச்சுக்கலாம். தண்ணியாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி தண்ணியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாதத்தோடு போட்டு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிட்லாம். இப்போது வந்துட்டு இந்த பருப்பு சாம்பார் நல்லா கொதிச்சிச்சு. அவ்வளோதான், இறக்கிடலாம். இப்போ நம்மளோட சுவையான பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவிக்க வேண்டியதான். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இதுக்கு வந்து நம்ம சாப்பாடு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு ஒரு உருளைக்கிழங்கு இல்லைன்னா கருணக்கிழங்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.